மகாராஷ்டிராவின் வாஷிம் மாவட்டத்தில் இருக்கிற மனோரா மார்க்கெட்டில் விற்பனை செய்வதற்காக கொண்டு வந்த நிலக்கடலை மழையில் அடிச்சுக்கிட்டு போகுது. மழை நீரில் அடிச்சுக்கிட்டு போற வேர்க்கடலையை சாக்கை வச்சு முட்டி போட்டுக்கின்னு தடுக்க முயற்சி செய்யறாப்புல அந்த விவசாயி. ஆனா அதை மீறி வேர்க்கடலை அவரை தாண்டி தண்ணீர்ல போய்கிட்டு இருக்குது. ஒரு கட்டத்துல அந்த இடத்துல தடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சு வேறொரு இடத்துல போயிட்டு வேர்க்கடலையை தடுக்க முயற்சி செய்யலாம்னு போறாப்புல. இந்த வேர்க்கடலையை விளைய வச்சு விற்பனைக்கு கொண்டு வர அந்த விவசாயி எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாருன்றது ரொம்ப நல்லா புரியுது. வேர்க்கடலையை மழை நீரில் அடிச்சுக்கின்னு போகாம தடுக்கிறதுக்காக அந்த விவசாயி எடுக்கும் முயற்சியை பார்க்கும்போது நம்ம கண்ணெல்லாம் கலங்குது. விவசாயிகள் விளைவிக்கும் பொருட்களை விற்பனை செய்யும் இடங்கள் மழை நீரால பாதிக்காத அளவுக்கு கூடாரங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது அந்தந்த மாநில அரசாங்கத்தின் தலையாய கடமையாகும்.